ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பண வரவை அதிகரிக்கணும்னு சொன்னால் 5 ரூபாய் வழிபாடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறதுக்கு உரிய ஒரு கிழமையாக இருக்கிறதா. அன்றைய தினத்தில் சுக்கிர பகவானுக்குரிய கிழமை என்றதாலையும் சுக்கிர பகவானின் அதிதேவதையாக மகாலட்சுமி இருக்கிறதால அன்றைய நாளில் நீங்கள் மகாலட்சுமிக்கு உரிய நாளாகவே கருதப்படுகிறதா. அத்தோடு மட்டுமல்லாமல் பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவே இருக்கிறதா வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதால. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரும் பொழுதுதான் அதற்கு இன்னும் அதிக அளவில் பலன் இருக்கும்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஆடி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நினைத்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டை பற்றி நாம் பார்க்கலாம். மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய தரித்திரம் முற்றிலும் நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், குடும்பத்தில் சுபீட்சமும் நிலவும் என்று கூறிக்கொண்டே செல்லலாம். அதே மாதிரி தான் அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மகாலட்சுமி தாயாரை ஆடி வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வழிபாடு செய்வதை விட குபேர பகவானுக்குரிய 5 ரூபாய் நாணயத்தை கையில வச்சு கொண்டு வழிபாடு செய்ய அதற்கு அதிக அளவு பலன் கிடைக்கும்னே சொல்லப்படுகிறதா. அந்த வழிபாட்டை பற்றி நாம இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க ஆடி வெள்ளிக்கிழமையில இரவு 12 மணிக்குள்ள எப்போ வேணும்னாலும் நீங்க செய்யலாம். இந்த வழிபாட்டிற்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 5 ரூபாய் நாணயம் மட்டும் இருந்தால் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. இந்த வழிபாட்டை செய்கிறவங்க கண்டிப்பான முறையில் சுத்தமாக இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா குளித்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடாமல் இருக்கணும். அதுக்கு பிறகு பெண்கள் தீட்டு காலமாக இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யக்கூடாது. இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தான் செய்யணும்னு இல்லை, எந்த இடம் அமைதியாக இருக்கிறதோ நீங்கள் அந்த இடத்துல இருந்து கொண்டு செய்யலாம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு அல்லது கிழக்கு அல்லது வடகிழக்கு அந்த திசைகளை பார்த்து அமருங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேலே அமர்ந்து இந்த வழிபாட்டை செய்யணும். நம்மளுடைய வலது கையில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து மகாலட்சுமி தாயாரிடம் பணம் தொடர்பான வேண்டுதலை முன்வைக்கணும். பிறகு மகாலட்சுமி தாயாருக்குரிய நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 15 நிமிடம் நிறுத்தி நிதானமாக நீங்கள் பொறுமையுடன் நீங்கள் சொல்லணும். பிறகு திரும்பவும் மகாலட்சுமி தாயாரிடம் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் முன் வச்சு வழிபாடை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு பிறகு இந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு பேப்பர்லேயோ அல்லது கவர்லேயோ போட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் பத்திரமாக வச்சு கொள்ளணும். செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் ஆடி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை 5 ரூபாய் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். அதாவது இப்போ வாங்க என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகர்ஷியே ஆகர்ஷிய மம வசமானய ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆகார்ஷணீய ஆகார்ஷணீய மம வசமானய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை ஆடி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நினைச்சு கொண்டு கூறினீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா பணவரவும் அதிகரிக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.